காலையிலே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர மணி 10:30 ஆயிடுச்சு. வந்தோன்னே செம்ம பசி. அத்தை இட்லி ஊற்றி சிம்பிளாக தேங்காய் சட்னி அரைச்சிட்டாங்க. பசிக்கு பயங்கரமாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கிடையில் அத்தை டீ போட்டு கொடுத்தாங்க. நம்ம மாடியில் வந்து மருதாணி செடி வச்சுருந்தோம். அந்த மருதாணி அடித்து நேற்று கையில் போட்டிருந்தோம். பயங்கரமாக செவந்துருந்துச்சு. மதிய சாப்பாட்டுக்கு நான் சமைக்கிறேன்னு அத்தைகிட்ட சொன்னேன். இல்லை இல்லை, வேகமாக நானே சமைச்சிட்றேன், நீ நாளைக்கு சமைச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் தான் வைக்க போனாங்க. அதுக்கிடையில் ஸ்ரீ பாப்பா தூங்க விட்டு ரொம்ப நாளாக ஆச்சு துணி போடாமே வச்சுருந்தேன். நிறையா சேர்ந்துருச்சுன்னு சரி ஒரு 2 ஷிஃப்டாக போட்டுக்கலான்னு ஃபஸ்ட்டு போய் கொஞ்சம் துணியை மாடியில் போட்டாச்சு. நம்ம மாடி தோட்டம் வைக்கிறதுக்கான உரம்லாம் வந்துருச்சு. ஏன்னா தேங்காய் உரம் எல்லாமே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு கீழே வரதுக்காட்டி அத்தை வந்து சாப்பாடு செஞ்சு வச்சுட்டாங்க. மதியத்துக்கு சாம்பார் வச்சு சேனக்கிழங்கு வறுவல் தான் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டு கிச்சனை லைட்டாக க்ளீன் பண்ணிட்டு ஸ்ரீ பாப்பாவுக்கு மாதுளப்பழம் வெட்டி கொடுத்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக்.